பின்வாசல் வழியாக ஓட்டம் எடுத்த KaruPalaniappan, இப்போ தெரிகிறதா RSS power? காட்டு தீயாக பரவும் வீடியோ. ஊடக விவாதங்கள் மற்றும் பேட்டி போன்றவற்றில் வழக்கம் போல கதையளந்து விடுவது போன்று கதையளந்து விட்ட கரு பழனியப்பனை திருப்பூர் காவிகள் சரியாக கவனித்த சம்பவம் தற்போது கொங்கு மண்டலத்தை தாண்டி தமிழகத்தின் பல பகுதிகளிலும் பரவி வருகிறது. திருப்பூர் புத்தக கண்காட்சியின் இரண்டாவது நாளான நேற்று KaruPalaniappan சிறப்பு விருந்தினராக பங்கேற்று உரையாற்றினார். அப்போது காந்தியை RSS கொன்ற பிறகு gandhi நாடு என அறிவிக்க வேண்டும் என periyar கூறினார் என KaruPalaniappan பேசினார். இதனை அங்கிருந்த RSS மாவட்ட தலைவர் மோகன சுந்தரம் என்பவர் கண்டித்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மாவட்ட நிர்வாகம் இணைந்து நடத்தும் நிகழ்ச்சியில் கட்சி ரீதியான கருத்துக்களை ஏன் தெரிவிக்கிறீர்கள், எங்களுக்கும் மேடை தாருங்கள் என வாக்குவாதம் செய்தார். மேலும் நீதிமன்றமே காந்தியை கொன்றவர் RSS இல்லை என தீர்ப்பு சொன்ன பிறகும் இதே வார்த்தையை KaruPalaniappan பேசுவது மிக பெரிய தவறு எனவும் கூறினார். அப்போது RSS மாவட்ட தலைவர் மோகன சுந்தரத்தை அங்கிருந்த நபர் தாக்கியது இந்து மக்களை கொந்தளிக்கச் செய்தது. இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்த இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம், பாஜக மாவட்ட தலைவர் செந்தில்வேல் உள்ளிட்டோர் தலைமையில் 300க்கும் மேற்பட்டோர் தாக்குதல் நடத்திய நபரை கைது செய்ய வேண்டும் என கோரி திருப்பூர் புத்தக கண்காட்சி வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் புத்தக கண்காட்சி வளாகத்தில் தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட துவங்கினர். பாஜக, இந்து முன்னணி, RSS நிர்வாகிகள் வந்த செய்தி அறிந்தவுடனே இதுகுறித்து நேரடியாக அவர்களை சந்தித்து விளக்கம் கொடுக்க முடியாமல் KaruPalaniappan திருப்பூரிலிருந்தே ஓட்டம் எடுத்து விட்டார். இந்து முன்னணி ஒருபுறம் தங்கள் தரப்பு நியாயத்தை கேட்ட நிலையில் சம்பந்தமே இல்லாமல் புத்தக கண்காட்சி வளாகத்தின் வெளியே இஸ்லாமியர்கள் திரண்டு காங்கேயம் சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். RSS அமைப்பு குறித்து தவறாக பேசிய கரு பழனியப்பனை கண்டித்தும் RSS அமைப்பின் மாவட்ட தலைவரை தாக்கிய நபரை கைது செய்ய கோரியும் இந்து அமைப்புகள் போராட்டம் நடத்தினால் இதில் இஸ்லாமிய அமைப்புகளுக்கு என்ன வேலை என பலரும் கேள்வி எழுப்பியதை பார்க்க முடிகிறது.
gandhi இப்படி சொன்ன periyar பின்னாளில் சுதந்திரம் வாங்கி ஓராண்டு காலத்தில் gandhi RSS கொலை செய்யப்பட்ட பொழுது முதல் நாள் முதல் குரல் இந்த நாட்டில் இந்தியாவுக்கு பேர் gandhi நாடுன்னு வைக்கணும்னு சொன்னாலும் periyar தான்.
அண்ணா, ஒவ்வொரு முறையும் தொடர்ந்து வலியுறுத்திட்டே வரோம். உங்களுடைய போன டைம் அண்ணனும் இருந்தார், நீங்களும் இருந்தீங்க. இன்னைக்கு வந்து KaruPalaniappan பேசியிருக்கிறாரு. 1 மணி நேரம் 2 நிமிடம். நீங்கள் அந்த வீடியோ எடுங்க, நாம் எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம். எடுங்க, இல்லை நான் காட்டுறேன். 1 மணி நேரம் 2 நிமிஷத்தில் காந்தியை RSS கொலை செய்ததுன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அப்போ நீங்கள் இதை ரசிச்சிங்களா? நீங்கள் இதை வேடிக்கை பார்த்தீங்களா? நடத்துறது அரசாங்க நிகழ்ச்சி, கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஏற்பாடு பண்ணி நடத்துறீங்க. எல்லா மக்கள் பிரதிநிதியும் வந்துட்டு போகிறாங்க. எதுக்கு தொடர்ந்து இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கிறாங்க?
நான் காட்டுட்டு அப்ப வீடியோ காட்டுறேன்.
வேண்டாம், நீங்க சொன்னா நம்பவே இருக்கேன்.
போன முறையுமே நாங்கள் சொல்லிட்டு போனோம், அத்தனை இந்து அமைப்புகளுக்கு எதிராகவும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் பேசுறீங்கன்னு சொல்லி நீங்களும் தாங்கண்ணா இருந்தீங்க. எவ்வளோ சங்கட்டமாச்சுங்க, எவ்வளோ வருத்தப்பட்டு நீங்கள் எல்லாம் கேட்டீங்க. 1 மணி நேரம் 2 நிமிடத்தில் இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்களா? அதை அவர் வந்து பண்ணலன்னு சொல்லி ஒரு குழுனுடைய விஷயம் கோர்ட்டில் சொல்லப்பட்ட விஷயம் அது. அப்போ நீங்கள் அதையும் மீறி இங்கே ஒருத்தர் பேசிட்டு போறாருன்னு சொன்னால் அப்போ அவர் நீதிமன்றத்தை மீறுறாரு, அரசாங்க நிகழ்ச்சியில் நீங்கள் இப்படி பண்ணும்போது RSSங்கிற பேரை பர்டிகுலராக சொல்லி சொல்கிறாரு. என்ன அவசியம் உங்களுக்கு அண்ணா? மிகப்பெரிய தவறான வழிகாட்டுதல், தவறான முன்னுதாரணம் தொடர்ந்து திருப்பூர்ல நடந்துட்டே இருக்குது. குறிப்பா அரசு நிகழ்ச்சியில ஆட்சியர் அமைச்சர் தொடங்கி வச்ச நிகழ்ச்சியில தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. ஏன் நீங்க பர்டிகுலரா RSSங்கிற வார்த்தையை சொல்லி சொல்லி பேசணும் இந்த மேடையில? சொல்லுங்கண்ணா, லைப்ரரின்னு எங்கன்னு சொல்லுங்க. நீங்க வந்து தொடர்ந்து ரெண்டாவது முறை பண்ணியிருக்கிறீங்க, 21 வருஷம் நடத்துறேன்னு சொல்றீங்க. ஆனா ரெண்டாவது முறை தொடர்ந்து நீங்க RSSங்கிற வார்த்தையை சொல்லி சொல்லி இந்து அமைப்புகளை பர்டிகுலரா கொடுக்கறதுக்கு எதுக்கு நீங்க மேடை கொடுக்குறீங்க? ஒரு மேடை எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, மொத்த திராவிட கட்சிக்கும் கொடுக்குறீங்க, மற்ற மற்ற மத அமைப்புகளுக்கு கொடுக்குறீங்க, இந்துத்துவ அமைப்புகளுக்கு நீங்க கொடுக்கறது இல்லை மேடையை. அந்த ஆள் வந்து உட்கார்ந்து போட்டு எங்களோட இந்துத்துவ சிந்தனை எதுக்கு சொல்லிட்டு போகணும்? பர்டிகுலரா RSSங்கிற வார்த்தையா நீங்க சொல்றீங்க? ஆனா ஒரு நிமிஷம் இருங்க, அவர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கிறோம்.
அண்ணா, இல்லை இல்லை, வேண்டாம்.
நீங்க வந்து இப்ப இந்த நேரத்துல நீங்க வந்து பேச வேண்டாம், தயவு செய்து
அண்ணா அண்ணா அண்ணா,
அவரை கூப்பிடுறேங்க.
இருங்க, தயவு செய்து இருங்க.
கொடு கொடு கொடு.
அவரை
அண்ணா கணேசன் விடுங்கண்ணா.
சார் வணக்கம் அண்ணா, நீங்க இதுக்கு சொல்லுங்க. நீங்க இல்ல இல்ல
இது சர்ச்சைக்கு இல்ல இல்ல
கோபுரம்
இல்ல சர்ச்சைக்குன்னா நீங்க எதுக்கு சொல்றீங்க?
இது இது இல்ல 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 இந்த மாதிரி உங்களுக்கு இது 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 வரலாற்று ரீதியாக பேசிட்டு இருக்கிற பல்வேறு விஷயங்கள்.
RSS gandhi யை கொலை செஞ்சதுன்னு சொன்னீங்க, இது எது சரியா உங்கள்கிட்ட கேக்குறேன். சரிங்க,
உங்களுக்கு அதுல மாற்று கருத்து இருந்தா உங்க மேடை போட்டு நீங்க பேசுங்க.
இங்க போட்டுக்கலாங்களா?
என்ன இங்க
இங்க
இந்த ஸ்டேஜ்
போட முடியாது,
போட்டுக்கலாமா?
போட்டுருக்கீங்களா? இது கவர்மெண்ட்
இங்க போட முடியாது, இங்க
போட்டுக்கலாங்களா அண்ணா?
ஸ்டேஜ் தானே?
போட முடியாது, இது தனியா போடுங்க.
இது
இல்ல,
போட்டுக்கலாமா இங்க?
இது அரசாங்க ஸ்டேஜ் இல்ல, தனியார் ஸ்டேஜா?
அரசாங்கம் நடத்துற நிகழ்ச்சியா இல்ல இல்ல கௌதம், தெரிஞ்சவங்கிறதுனால நான்
நீங்க அதிகாரிகிட்ட கேட்டுக்கோங்க. நீங்க
இல்ல இல்ல இருங்க ஜி, இருங்க, நான் பேசிட்டேன், நீங்க இருங்க.
பேசிட்டு இருக்கேன். இல்ல இல்ல, இது இங்க மேடை
இங்க பாருங்க, நாங்க இங்க மேடை போட்டுக்கலாமா?
அதெல்லாம் அனுமதி இல்லைங்க.
போடுறதுக்கெல்லாம் இல்ல,
இருங்க.
நீங்க தனியா போட்டு பேசுங்க.
உங்களுக்கு இங்க மேடை போடுறதுக்கு இல்ல.
வேற ரோட்ல போட்டு பேசுங்க.
எங்க அரசு நிகழ்ச்சியில நீதிமன்றம் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்த
அரசு நிகழ்ச்சியில சார்
நீங்க
RSS வந்து gandhi யை கொலை செஞ்சதுன்னு சொன்னது சரியா
உங்களுக்கு
அதிகாரிகிட்ட கேளுங்க.
தவறா?
அதிகாரிகிட்ட கேளுங்க.
போய்
சரியா தவறா?
நீங்க அதிகாரிகிட்ட கேளுங்க, அதை போட்டு காமிச்சு கேளுங்க.
கேளுங்க,
அதத்தான் சொல்றேங்க
அதை கேளுங்க.
அதிகாரிகிட்ட நீங்க போட்டு காமிச்சு கேளுங்க.
இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கிறதுக்கான நேரம் இல்ல கௌதம்.
சார். இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது இல்லைன்னா நீங்க எந்த அடிப்படையில் இப்ப என்கிட்ட வந்து பேசுனீங்க?
இல்ல இல்ல இல்ல, இது ஒரு அமைப்பு சேர்ந்து
எந்த அடிப்படையில் என்கிட்ட வந்து நீங்க பேசுனீங்க?
இல்ல, இவர் யாரு ஜி?
அந்த அமைப்பை வந்து என்கிட்ட பேச சொல்லுங்க.
இல்ல, இவர் யாரு? இவர் யாரு?
போயிருங்க.
ஏங்க நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணி
இங்க பாருங்க, நீங்களும் நானும் நட்பு ரீதியா ஒரே வட்டார சோறு திங்கலாம்.
இல்ல இல்ல, அதனாலதான் நானும் பேசிட்டு இருக்கேன்.
ஆனா கொள்கை ரீதியா நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
இது இந்த நட்பு ரீதியா தான் பேசிட்டு இருக்கேன்.
நட்பெல்லாம் வேண்டாங்க.
இல்ல இல்ல இல்ல,
என்ன இங்க வாங்க, இங்க வாங்க, பக்கத்துல வாங்க.
இல்ல இல்ல,
இங்க இருங்க, நீங்க பேசுங்க.
இது ஒண்ணும் பேசுறதுக்கு இல்ல. இங்க பாருங்க, இது ஒண்ணும் விவாதத்துக்கான நேரம் இல்ல.
நேரம் இல்ல.
ஏனுங்க,
நடந்ததுல தவறு ஏதாவது இருந்தா நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
இங்க நீங்க எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றீங்களா பண்ணிக்கங்க.
எதா இருந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, இங்க விவாதிக்காதீங்க.
இந்தியா முழுவதுமான பிரச்சனை அது.
இங்க விவாதிக்காதீங்க.
நீங்க எங்க போய் ரிப்போர்ட் பண்ணணுமோ அங்க பண்ணுங்கங்கிறோம்.
விவாதம் பண்ணிக்கிங்க.
இங்க பேசக்கூடாதுங்கிறோம்.
ஆமா, இங்க பேசினா
நீங்க எங்க ரிப்போர்ட் பண்ணணுமோ அங்க பண்ணுங்க.
rss பத்தி எதுக்கு இங்க
நீ எங்க ரிப்போர்ட் பண்ணணுமோ அங்க பேசு.
அரசு நிகழ்ச்சியில இங்க எதுக்கு பேசுறீங்க?
அரசு நிகழ்ச்சியில நீ போய் வெளியில பேசு.
அரசு நிகழ்ச்சியில இங்க
சார் திரும்ப சொல்றேன், இங்க பாருங்க, சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத, இங்க
கேட்போமே.
கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
பாருங்க.
அரசாங்கத்துக்கிட்ட
ஒரு மணி நேரம் வாக்குவாதம் பண்றா. நீங்க கவனம் இதை கலத்தீங்களா? இதை பேச்சுவார்த்தை பண்ணீங்களா?
gandhi யை கொன்னது கோட்சேதான். gandhi யை கொன்னது கோட்சேதான். gandhi யை கொன்னது கோட்சேதான். உண்மைதானே, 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 உண்மைதானே.
அவர் பேசுற தப்பான வழக்கு போட சொல்லுங்க. ஏரியா
வெளியே அனுப்புங்க, நாங்க போறோம்.
நீங்க இங்க நின்னு உள்ள வரவங்க தடுக்க முடியாது மேடம். இங்க போலீஸ் போட உள்ள வரவங்க தடுக்க தெரியாது உங்களுக்கு. 400 பேர் இப்ப வரான் பாருங்க. நீங்க ஏன் தடுக்கலாம்? அவர் பிரச்சனை பெருசு பண்றீங்களா? நீங்க இருங்க மேடம், இப்பதான் நான் உள்ள வர்றேன். போலீஸ் இங்க போட்டு நீங்க தடுக்கணுமா இல்லையா? புது ஆள் யாரும்.
இங்க இருக்கவங்களா யாரு?
ராமணன் பேர்.
இழுத்தோடு.
அணி பின்னாடி தான், பின்னாடி தான்.
பாக்குறவங்களுக்கு வேறு கட்சிக்காரங்க மாதிரி தெரியும். நீங்க இந்த புத்தகக்காரங்க போனாங்கன்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க. சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு போய்க்கலாம், போங்க. பேசுறீங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.